நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெற்றி வேற்கை, அதாவது உதவியால் பெரும் நன்மை அப்படிங்கிற பாடலை தான் பாட போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ மாணவ கண்மணிகளே,
தெள்ளிய ஆலின் சிறுவளத்து ஒரு விதை தென்னீர் காயத்து சிறுமீன் சினையினும். தெள்ளிய ஆலின் சிறுவளத்து ஒரு விதை தென்னீர் காயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள் பெரும் படையோடு. நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள் பெரும் படையோடு மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே, மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. இதை எழுதியவர் அதிவீரராம பாண்டியன். வாங்க இந்த பாடல் பொருளை பார்க்கலாம். தெல்லிய அப்படின்னா பழமையான, தென்னீர் அப்படின்னா தெளிந்த நீர், சினைனா முட்டை, அண்ணல்னா கருணையுடையவர், நம்ம அண்ணல் காந்தி அப்படின்னு சொல்லுவோம்ல, கருணையுடையவர் அப்படின்னு அர்த்தம். புறவினா குதிரை, மன்னருக்குன்னா அரசருக்கு, ஆள்னா ஆலமரம், கயம்னா குளம், நுண்ணிதே அப்படின்னா மிகச்சிறியதே, அணிதேர் அப்படின்னா அழகிய தேர், ஆள் அப்படின்னா போர் வீரர்கள், இருக்க அப்படின்னா வெயிலில் களைப்பாற, நிழலாகுமே அப்படின்னா நிழல் தருமே. இந்த பாடலை நான் பாடினதில்ல, அதை இசையோடு நீங்களும் பாடி பாருங்கள். இந்த பாட்டுக்கான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பிறருக்கு ஒரு உதவி செஞ்சுருப்போம். அந்த உதவி வந்து அவங்களுக்கு அது பெரியதாக இருக்கும். அதனால் வந்து நம்ம யார் பிறருக்கு வந்து நம்ம உதவி செய்யணும். இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பொருள்களுடைய படைப்புகளுமே வந்து பிறருக்கு பயன்படுறதா தான் இருக்குது. ஒவ்வொரு இயற்கையும் பாருங்கள், மரங்களாக இருந்தாலும் சரி, காடுகளாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் விலங்குகளாக இருந்தாலும் ஒவ்வொன்றும் பிறருக்கு பயன் தரக்கூடியதாக தான் இருக்குது. அப்போ அந்த சின்ன விலங்குகளே ஐந்தறிவு உள்ளதே அப்படி இருந்துச்சுன்னா, நம்ம ஆறறிவு உள்ள மனிதர்கள் வந்து நம் குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் நாம் படிக்கும் பள்ளிக்கும் நாம் பிறந்த ஊருக்கும் பெருமை சேர்ப்பவர்களாக, பிறருக்கு உதவி செய்பவர்களாக நாம் வாழ வேண்டும். இந்த இதை தான் இந்த பாடலில் முக்கியமான கருத்து. ஆலமரம் மிக பெரியது, ஆனால் அதன் பழம் சிறியது. அந்த பழத்தின் உள்ளே உள்ள விதை அதைவிட மிகவும் சிறியது. அது மீனின் முட்டையை விட சிறியதான். அப்படி இருந்தாலும் அந்த ஆலமரத்தினுடைய சிறிய விதை முளைத்து வளரும்போது மிகப்பெரிய ஆலமரமாக மாறுகிறது. அந்த மர நிழலில் அரசர்கள் தன்னுடைய படையினருடன் தங்க முடியும். அதாவது குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை, தேர்ப்படை, இந்த எல்லா படைகளும் வந்து அந்த ஆலமரத்து நிழலில் வந்து தங்க முடியுமா. இப்போ ஆலமரம் வந்து விதை சின்னது, ஆனால் அதனுடைய நிழல் வந்து எல்லா வகை படைகளும் தங்கக்கூடிய அளவுக்கு நிழல் தருது. பறவைகள் வந்து புகலிடமாக இருக்குது. அதுபோல் நாம் செய்யும் உதவி மிகச் சிறியதாக இருக்கலாம், ஆனால் அது வந்து அது மற்றவங்களுக்கு அது அதிக பெரிய உதவியாக தெரியும். அதான் திருக்குறளில் கூட ஒரு சொல்லுவாங்க, ஒரு திருக்குறள் இருக்கும், காலத்தினார் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. ஆ மாணவ கண்மணிகளே, நாமும் பிறருக்கு சிறு சிறு உதவிகள் செய்து அவர்களுக்கு அது பெரிய உதவியாக மாறும் அளவுக்கு சேவை மனப்பான்மையுடன் பிறருக்கு உதவும் மனப்பான்மையுடன் வாழ வேண்டும் என்பதை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் எல்லா பாடத்துக்கான வீடியோவும் ஃபோர்த்து ஸ்டாண்டர்டுக்கு இனிமேல் போட்டுருவேன். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.